இந்த உலகம் என்பது எல்லோருக்குமே சமம்தான். யாரும் இங்கே அனாதைகள் அல்ல. யாரும் இங்கே உற்றார் உணர்வுகள் இல்லாத தனியாக விடப்பட்ட நபர் அல்ல. எல்லோருக்குமே எல்லாமே இருக்கின்றது. யாரும் எதுவும் இல்லாமல் இங்கே இருக்கவில்லை. அவர்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே கிடையாது. யாரும் ஏழையும் அல்ல, யாரும் பணக்காரரும் அல்ல, யாரும் உயர்ந்த ஜாதியும் அல்ல, யாரும் தாழ்ந்த ஜாதியும் அல்ல. யாரும் யாரை விடவும் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ மதிப்பு மிக்கவர் என்றோ அறிவானவர் என்றோ அழகானவர் என்றோ உங்களையும் நீங்கள் மற்றவர்களையும் நினைக்க வேண்டாம். இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதர்களுமே சிறப்புக்குரியவர்தான். அனைவருமே தத்தம் துறைகளில் சிறப்பானவர்களே. வெட்ட வெளியில் உச்சி வெயிலில் வியர்வை சிந்த நிலத்தில் உழைத்து களைப்பவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாவருக்குமே எல்லோருக்குமே உள்ளதை போல் சுயமரியாதை, கோபம், வலி, மகிழ்ச்சி, பசி, உறக்கம், இழிச்சொல்லின் வலி, புறக்கணிப்பின் வலி போன்ற தனி மனித உணர்ச்சிகள் அத்தனையும் அனைவருக்குமே உண்டு. அவர்களும் மனிதர்கள்தான். உண்மையில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாருமே இல்லை. சில வாய்ப்புகள் தான் யார் இந்த பொழுதில் அவசியமானவர் என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. அந்த புரிதலை உணர்ந்து கொள்பவர்கள் மனித நேயத்துடனே நடந்து கொள்வர். மனிதநேயம் கொண்டவர்களாலேயே மக்களை திருப்திப்படுத்தும் சேவையை வழங்க முடியும். அவர்களே மரணித்தாலும் மனிதர்கள் மனங்களில் இடம் பிடித்து எப்போதும் அழியா புகழுடன் இருப்பார்கள். மனிதர்கள் யாராயினும் அவர்கள் அனைவருமே சமம்தான். உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ படித்தவர் என்றோ படிக்காதவர் என்றோ ஏழை என்றோ பணக்காரன் என்றோ கருப்பு என்றோ சிவப்பு என்றோ உயர்ந்த ஜாதி என்றோ தாழ்ந்த ஜாதி என்றோ எந்த இருமே கிடையாது. அப்படிப்பட்ட நிலை நிச்சயமாகவே மாற வேண்டும். சமத்துவம் என்ற நிலை நிலவ வேண்டும் என்றால் மக்கள் மனதில் மாற்றம் ஏற்பட வேண்டும், ஏற்பட்டே ஆக வேண்டும். எனக்கு எல்லோருமே சமம்தான். நான் யாரையும் ஏற்று இரக்கத்தோடு நான் பார்ப்பதே இல்லை. அதை நம்மிடமிருந்தே தொடங்குவோம். இனி ஒரு உலகம் புதிதாக அமைப்போம். நிகரான மனிதர்களை மதிப்போம். நாம் நாமாக வாழ்வோம். முதலில் மனிதனாக வாழ்வோம். நான் யாரையும் ஏற்றம் இரக்கம் கொண்டு பார்க்காமல் அனைவரையும் சமமாகவே பார்க்கிறேன். எல்லோருமே என்னுடைய குழந்தைகள்தான். நீங்களும் அப்படியே பாருங்கள்.
ஓம் நமச்சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கும். நீ பொறுமையுடன் இரு. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்கு நான் தருவேன். என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? எல்லாம் வல்ல இறைவன் உனக்கு நல்லது செய்வதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரியாது நான் உனக்காக என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்று. இன்னும் சில நாட்கள் காத்திரு. என்னுடைய திட்டங்களைக் கண்டு நீ மிகவும் சந்தோஷப்படுவாய். என் அப்பா எனக்கு இப்படி செய்து விட்டாரே என்று நீ மிகவும் சந்தோஷமாகவே வாழ்வாய். சுய விசாரணை ஒன்றுதான் தவறில்லாத ஒரே வழி. நீங்க உண்மையில் இருக்கும் நிபந்தனையற்ற முழுமையான இருப்பை உணர ஒரே நேரடியான ஒன்று சுய விசாரணை. நான் யார்? விசாரணை எல்லா எண்ணங்களுக்கும் ஆதாரம் நான் என்ற எண்ணமே. நான் யார் என்ற சுய விசாரணையால் தான் மனம் ஒன்றி போகும். நான் யார் என்ற எண்ணம் மற்ற எல்லா எண்ணங்களையும் அழித்து இறுதியில் தன்னையும் கொன்றுவிடும். மற்ற எண்ணங்கள் எழுந்தால் அவற்றை முடிக்க முயற்சிக்காமல் இந்த எண்ணம் யாருக்கு எழுந்தது என்று விசாரிக்க வேண்டும். எத்தனை எண்ணங்கள் எழுகின்றன என்பது என்ன? ஒவ்வொரு எண்ணம் எழும்பும் போதும் உஷாராக இருக்க வேண்டும். இந்த எண்ணம் யாருக்கு வருகிறது என்று கேட்க வேண்டும். எனக்கு என்று பதில் வரும். அப்போது நான் யார் என்று நீங்கள் விசாரித்தால் மனம் அதன் மூலத்திற்கு அல்லது எங்கிருந்து வந்தது என்று திரும்பும். திரும்பவும் எழுந்து எண்ணமும் மூழ்கும். இப்படி அதிகமாக பயிற்சி செய்யும் போது மனதின் மூலாதாரமாக நிலைத்து நிற்கும் சக்தி அதிகரிக்கும். அப்படிதான் நீங்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் எங்கு போனாலும் இதை செய்யலாமா, இதை செய்வலா, செய்வதால் நமக்கு நன்மை ஏற்படுமா என்று ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசிக்க வேண்டும். எடுத்தோம் முடித்தோம் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இன்றைய நிலைக்கு இது வந்தால் நமக்கு சரியாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். அது நாளை உங்களுக்கு சரியாகமா இருக்குமா என்று ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். இல்லை என்றால் நீங்கள் பிரச்சனையில் போய் மூழ்கி விடுவீர்கள். எல்லாவற்றையும் தீர்ப்பதற்கு நான் இருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் யோசித்து செயல்பட வேண்டும். எங்கு போனாலும் யோசித்து பாருங்கள், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ மனதில் குழப்பத்தோடு இருப்பதால் செய்யும் எல்லா செயலிலும் உனக்கு கவனம் செலுத்துவதாக நினைத்து கொண்டு நீ இப்போது கவனமின்றி எல்லாவற்றையுமே இழந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். சரிதானே? உன்னிடம் உள்ளது எல்லாமே இழக்கும் சூழ்நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் உன் மனதில் குழப்பம் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது.
எந்த சூழ்நிலை ஆயினும் அதிலுள்ள நல்லதை மட்டுமே பார்க்கும் பழக்கத்தையும் பக்குவத்தையும் நீ வளர்த்துக்கொள். அப்பொழுதுதான் உன்னால் எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இவ்வுலக வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்துமே ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டுமே நடக்கிறது. அதில் நீ மட்டும் விதிவிலக்கு அல்ல. உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் உன் இறந்த கால வாழ்விலோ அல்லது முன் ஜென்மத்திலோ நீ விதைத்த செயல்களின் விளைச்சல்கள். அதைதான் தற்போது நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். அதற்காக நீ உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. எல்லாமே உன்னுடைய கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நீ செய்யும் செயல்களுக்கான பலனை நிச்சயமாகவே வருங்காலத்தில் நிச்சயமாகவே அனுபவிக்க வேண்டும். அதனால்தான் நான் உனக்கு அடிக்கடி கூறுவது, எல்லோருக்கும் உன்னால் முடிந்த உதவிகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய் என்று. யாரையுமே நீ திட்டாதே. உன் வாயால் சாபமிடாதே. யாருக்கும் உன் மனதால் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவாகவே உன்னை வந்து சேரும். அதற்காக எனக்கு தீங்கு துரோகம் இழைத்தவர்கள் என்ன செய்ய என்று நீ என்னை பார்த்து கேட்பது எனக்கு புரிகிறது. உன்னுடைய மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் நிச்சயம் கொடுத்தே தீரும். உன் அப்பா நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். எனவே எந்த நேரத்திலும் நேர்மையாக சிந்திக்கவும் செயல்படவும் நீ தொடங்கு. அதுதான் உனக்கு உன் லட்சியத்தை அடைய செய்யும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் அப்பா செய்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே. இந்த சிவனின் வாக்கு என்றுமே பகைக்காது. சிவன் செய்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா நான் எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக உன்னுடனே நான் துணை நிற்பேன். நீ எதற்குமே கலங்காதே. உன் தேடல் எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். நானே உனக்கு துணையாக இருப்பேன். நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள். உங்களை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்த நாட்கள் என்று உங்களுக்கே தெரிய வரும். அத்தகைய அனுபவங்களை சேகரித்து வையுங்கள். இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். கவலைப்படுவதற்கு காரணங்களை தேடாமல் ஒவ்வொரு நிகழ்விலும் உள்ள யதார்த்தத்தை எண்ணி மகிழ்ச்சியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். விதியின் பயனில்லை என்றாலும் முயற்சியின் பலன் கட்டாயம் உண்டு.
காலில் மிகச்சிறிய முள் குத்தி இருந்தால் கூட எவ்வாறு விரைவாக ஓட முடியாதோ அதே போல உங்கள் மனதில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உங்கள் செயல்பாட்டு திறனை பாதித்தால் நீங்கள் பெரிய வாய்ப்புகளை உரிய தருணத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காண முடியாது. எனவே சிறு பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அப்பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டு நமது மனதை மிகவும் அமைதியான முறையில் வைத்துக் கொள்வது நமக்கு விரைவிலேயே வெற்றியை ஈட்டித் தரும். வாழ்க்கை முடிவற்ற சாத்தியங்கள் நிறைந்தது. நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள். கடும் உழைப்பு என்பது ஒரு சந்தோஷம். அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெகு நிச்சயமாய் ஏதோ ஒரு கணத்தில் அந்த கிரீடத்தை தலையில் வைக்கும். அந்த கணம் யாருக்கும் கிரீடம் என்று தெரியாது. ஆனால் உழைப்பவர்களுக்கு கிரீடம் நிச்சயமாகவே உண்டு. ஒருபோதும் உழைப்பவர் தோற்று போக மாட்டார். உழைப்பவருக்கே உழைப்பின் அருமை தெரியும். ஆகவே உழைப்பதை ஒரு வைராக்கியமாக கொண்டு உழைத்து வெற்றி பெற்று நீங்கள் வாழுங்கள். இந்த அப்பாவின் துணை உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் என்னை நீ ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு பெரிய யோகம். நீ இப்பிறவிக்கு சாட்சி. நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்குமே சாட்சியாக இருப்பேன். நீ எதை பற்றியுமே கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. உன் இலக்கில் எந்த ஒரு கெடுதலும் வராமல் எந்த ஒரு தடையும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் துணை உனக்கு எப்போதுமே உண்டு. வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் அந்த விதிகளையே வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அது என்னால் உனக்கு கிடைக்கும். கவலைப்படுவதன் மூலம் எதையும் நீ மாற்ற முடியாது. ஆனால் என்னுடைய கடைக்கண் உன் பக்கம் இருக்கும்போது உன்னுடைய விதியும் கவலையும் துண்ணுமே இல்லாமல் மாறிவிடும். நான் கொடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. அது உனக்கே தெரியும் அல்லவா? நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் மாற்றவும் முடியாது. இனி நடக்காமல் வேண்டுமானால் பார்த்து கொள்ளலாம். நீ என்னுடைய குழந்தை. தாங்கி பிடிக்க தாயாக, தூக்கி நிறுத்த தந்தையாக உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ வீழ்ந்து போவதில்லை. நான் இருக்கும்போது உனக்கு எந்த குறையும் வரப்போவதும் இல்லை.
உன்னுடைய வாழ்வானது எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலதாமதமாகிவிடவில்லை. உன் மனம் உனக்கு அவ நம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். நான் என்னுடைய நாமம் உனக்குள்ளே இருக்கும்போது, உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை கைவிடாது தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே வா. ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக முன்னேற்றமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ எடுக்கும் காரியம் அனைத்துமே வெற்றி பெற என்னுடைய நாமத்தை நீ முதலில் சொல்லித் தொடங்கு. உனக்கு நல்லது நடக்கும். இன்னும் என் வாழ்வில் என்னென்ன சோதனைகள் எல்லாம் வரப்போகிறதோ என்ற உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண நிகழ்வுதான். அதன் மூலம் நீ பெற்ற பாடம் என்ன, அந்த அனுபவத்தை கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை எப்படி நீ சமாளிக்கப் போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் தாத்பரியமே அடங்கியிருக்கிறது கண்மணி. வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைய அடையக்கூடிய தகுதி உன்னிடத்தில் நிறையவே கொட்டி கிடக்கின்றது. எனவே வாழ்வில் என்றுமே பிரச்சனைதான் என்று புலம்பாமல் எல்லாம் ஒரு வகையான பாடம் என்று உணர்ந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த சிறு சிறு சந்தோஷம் கூட இல்லாமல் சில பேரின் வாழ்க்கை இருக்கின்றது. உனக்கு இருப்பதை வைத்து என்றைக்குமே ஆனந்தப்பட நீ கற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறும். நீ வாழ்க்கையில் சந்தித்த சிறு சிறு தன் துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. பெரும் துன்பங்களை அறவே ஒதுக்கி தள்ளிவிடு. வாழ்வில் நிறைவையும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்பி நீ சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளுமே நான் இருக்கின்றேன் என்ற எண்ணம் வரும்பொழுது வந்த கஷ்டம் கூட காணாமல் போய்விடும் அந்த நொடியே. என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் வார்த்தையிலும் எப்பொழுதும் இருக்கட்டும். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்தால் நான் சொல்வதையெல்லாம் உடனே செய். மீதிவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். இனி உன் சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாறப்போகிறது. நீங்கள் உருகும் போது நான் தாரை தாரையாக அழுகின்றேன். இந்த அப்பாவின் கன்னங்கள் ஒட்டி போகும் வரை உனக்காக நான் இருக்கின்றேன். உனக்காக ஓடியாடி எப்பொழுதும் உனக்காகவே உழைத்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. எந்த நொடி வேண்டுமானாலும் நீ என்னை அழைக்கலாம். ஓடி வர நான் தயாராக இருக்கின்றேன். உன் தவறு இல்லை. ஆனால் உன்னை சுற்றி நடந்த எதிர்பாராத நிகழ்வுகளால் உன் பொருளாதாரத்தில் நீ சிறிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றாய்.
உன்னுடைய அந்த நிலைமை விரைவில் சரி செய்யப்படும். உன்னால் முடிந்தால் யாரேனும் ஒருவருக்கு அவர் விரும்பிய உணவை நிறைவாக அளவாக வாங்கிக் கொடு. நிறைவான அளவு, அதாவது அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவுக்கு வாங்கிக் கொடு. அவர் மனம் நிறைவடையச் செய். அன்னதானம் உனக்கு பிடித்த மாதிரி செய்யாமல் அதை உண்பவர்களுக்கு பிடித்த மாதிரி செய்து வா. விரைவாகவே மாறும், அனைத்தும் மாறும். உன் வாழ்வில் எந்த இடத்தில் நீ இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் மேலே வர முடியும். என்னால் என்னால் முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். நீ தோற்கவில்லை, தோற்க போவதும் இல்லை. நான் அல்லவா உன்னை வழி நடத்துகின்றேன். என் பக்தர்களுக்கு என்றும் எதிலும் எங்கேயும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். வெற்றியே நிச்சயம். இதுதான் சத்தியமும் கூட. இப்போது சில நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளது என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது வேறொரு வடிவில் உன்னிடம் வந்து சேரும். அதற்கு முன் அதனை பற்றியே நினைத்து புலம்பிக் கொண்டே தூங்காமல் இருக்காதே. அதுவும் ஒரு ஆற்றலாய் செயல்படும். நேர்மறை எண்ணத்தோடு இரு. கடவுள் நமக்கு கொடுத்தது நம்மிடம் இருக்கிறது. அதை பற்றியே சந்தோஷப்படு. உன்னிடம் வந்து சேர வேண்டியதை நான் உன்னிடம் வந்து ஒப்படைக்கின்றேன். நான் இருக்கின்றேன் அல்லவா? பயம் எதற்காக? நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் என்னுடைய விபூதியை எடுத்து உன் நெற்றியில் பூசிக்கொள். உன்னுடைய விதி இல்லாமல் போகும். நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகும். நீ மகிழ்ச்சி கொள்வாய். துயரம் என்பது இனி இல்லாமல் போகும். தீராத பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நாள் தீரத்தானே போகின்றன. ஓயாத உன் மனதிற்கு கொஞ்சம் நீ ஓய்வு கொடுத்து பாரேன். நீயும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள். உன்னோடு இருப்பவர்களோடு ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக நீ செலவிடு. முடிந்தால் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். என்னுடைய நாமம் ஜபத்தை நீ செய்து கொண்டே இரு. அடுத்தடுத்து வரப்போகும் நாட்களை எதிர்கொள்ள இன்று நீ ஆற்றலை சேர்த்துக்கொள். அகமகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டால் புற துன்பங்கள் ஒன்றுமே உன்னை எதுவும் செய்யாது. நீ இழந்ததை பெற வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். கவலைப்படாதே. நல்ல விஷயங்கள் உனக்கு வரும் வாரத்தில் நடக்கும். மகிழ்ச்சியாக இரு கண்மணி. உன்னுடைய வாழ்வில் வண்ணங்கள் மாறலாம், ஆனால் உன்னுடைய எண்ணங்களில் என்றும் என்னை உன் மனதில் இருத்தி வைத்துவிடு. பின்பு நீ வாழ்வை எந்த வண்ணம் விரும்புகிறாயோ அந்த வண்ணமே அமையும் உன் வாழ்க்கை. என் முகத்தை எங்கு பார்த்தாலும் புன்னகைப்பாயோ? வீட்டிலோ வெளியிலோ வாகனத்திலோ என்னுடைய உருவத்தைக் கண்டு ஒரு சிறு புன்னகைப்பாய் அல்லவா? நான் உன் கூடவே இருப்பதாக நீ உணர்வாய் அல்லவா? அதுதானே உண்மை. அதுதான் உண்மைதான்.
நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடனே எப்போதும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். இதை நீ உணர உணர உன்னுடைய துன்பம் எல்லாம் விலகி இன்பம் உன் வாழ்வில் பல மடங்காக பெருகும். உன் முகத்தில் புன்னகை நிரந்தரமாகவே இருக்கும், குடியிருக்கும். எனக்காக ஒரே ஒரு முறை புன்னகைத்து செய்வாயா? உன் முகத்தில் புன்னகை பார்க்க நான் ஆசைப்படுகிறேன் என் தங்கமே. நீ என்னுடைய செல்ல மகள் அல்லவா? நான் இருக்கின்றேன், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் எனும் உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக நான் உன்னை பல சூழல்களில் பார்த்தும் காத்து கொண்டும் வருகின்றேன். என்னுடைய பிள்ளையை, நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சில விஷயங்களை நீ பூதாகரமாக கற்பனை செய்து அச்சம் கொள்கின்றாய். அப்பா, என்னால் முடியவில்லை என்று என்னிடம் வந்து நீ புலம்புகின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். நான் உனக்கு உறுதுணையாக நிற்கும் பொழுது நீ தைரியமாக நினைத்ததை செய்து முடிப்பாய். நல்லது நடக்கும். யாம் இருக்கேன், பயம் கொள்ளாதே, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும். என்னுடைய முழு ஆசியுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழப்போகிறாய். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கின்றேன். இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும். சந்தோஷமாக இரேன். கொஞ்சம் நீ சிரித்து கொண்டே இரேன். உன் வாழ்க்கையை எப்படி மாற்ற வேண்டுமோ அப்படி நல்லபடியாக மாற்றி தருகிறேன். எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே கண்மணி, உனக்கு நல்லது நடக்கும். கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கும். நீ என்னுடைய குழந்தை, நீ என் குழந்தை அல்லவா? மகிழ்ச்சியான நாட்களுக்கு பிறகு சில நாட்கள் சங்கடமான காலகட்டம் வந்தால் உடனே நீ கலங்கி போய்விடாதே. அந்த வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதன்படியே நீ போ. இங்கு இன்பம் துன்பம் எல்லாம் மாறி மாறி வரத்தான் செய்யும். துன்பமான நேரத்தில் மௌனமாக இருந்து ஆக்கப்பூர்வமான செயல்களை குறித்து கொண்டு மனதில் இறைவனின் நாம ஜபத்தை கூறிக்கொண்டே கடந்துவிடு. எளிதாக கடக்கலாம் எப்பேற்பட்ட துன்பத்தையும். அதற்கு பின்வரும் உற்சாகமான நாட்களில் ஆக்கப்பூர்வமாக செயல்படு. உடனே உடைந்து நம்பிக்கையை நீ இழக்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். என்னை ஒரு நிமிடம் பார். உன் வீட்டில் தீபமேற்றி என்னை உன் மனதிற்குள் கொண்டு வந்து என்னை முழுவதுமாக பார். என் இரு கண்களையும் உற்று நோக்கி பார். நான் உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். இனி உன்னை விட்டு எப்பொழுதும் நான் போக மாட்டேன் என் தங்கமே. நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தினை நிச்சயம் மாற்றித் தருவேன்.
வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்க்கை இருக்கிறது. மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்களும் அங்கே அடங்கி இருக்கின்றது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலரோ எதற்காக ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடுவது அதில் ஓட்டம் மட்டும்தான் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகின்றீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகின்றாய். இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கை நிகழ்வு. நீ எதற்கும் பதைப்பதைக்காதே. என் கை எப்பொழுதுமே உன்னை காத்து கொண்டே இருக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்கச் செய்வேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கவும் கூடாது. செயல் புரியும் கடமை மாத்திரம்தான் தன்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் அல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்துமே வெற்றியடையும். பயப்படாதே, உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியம் வேண்டும். இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு தலையாய பிரச்சனையாக கூட இருக்கலாம். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னுடைய காரியம் கைகூடி வரும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் அப்பா நான் மாற்றுவேன். நீ நிம்மதியாக இருக்க உன்னுடைய எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றுவேன்.
நான் என் பக்தர்களின் பிடியில்தான் எப்போதுமே இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களுக்கு நான் அடிமையாக இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்திலேயே நின்று கொண்டிருக்கின்றேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை தாகத்துடன் நான் நாடுகின்றேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடி வருகின்றேன். நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன் அல்லவா, பொறுமையாக இரு என்று, உன்னுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று. அப்படி ஒரு வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்போது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீயே வருவாய். உன் பொறுமைக்கான நம்பிக்கைக்கான அந்த பரிசினை இப்போது நீ பெறப்போகின்றாய். இதற்கு பிறகு நீ தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களுடன் இருந்து உன்னுடைய அடுத்தடுத்த பிரார்த்தனைகளையும் பலிக்கப் போவதை நீ காணப்போகின்றாய். நீ என்னிடம் மனம் விட்டு பேசி சில கேள்விகளை முன்வைக்கின்றாய் அல்லவா? அது எல்லாமே நியாயமானதுதான். அதே நேரம் நான் உனக்கு பதில் தராமல் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ அவ்வப்போது என் மீதே நீ கோவப்படுகின்றாய். என் கண்மணி, என்னை தவிர இந்த உலகத்தில் யார் உந்தன் குறைகளை பொறுமையாக இறுதி வரை உன்னை வேதனைப்படுத்தாமல் ஒதுக்காமல் கேட்க முடியும்? நான் கேட்கும் இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் உன் வாழ்வின் வழியே உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அதை நீ விரைவில் பெறுவாய். மகிழ்ச்சியான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. என்றோடு அனைத்து கவலைகளுமே முடிவுக்கு வரப்போகிறது. நிம்மதியாக நீ இருக்கப் போகிறாய்.